வணக்கம் and welcome to Yummy Spicy Tamil Kitchen. உங்கள் வீட்டில் மருதாணி செடி வச்சுருந்தீங்க அப்படின்னு சொன்னால் கட்டாயமாக வந்துட்டு இந்த பதிவை பாருங்க. இந்த மருதாணி செடி வந்துட்டு மகாலட்சுமியோட உருவங்க. மகாலட்சுமி தாயார் அதோட வேர்ல குடியிருப்பாங்கன்னு சொல்லுவாங்க. இதோட மகத்துவம் வந்துட்டு நம்மள நிறைய பேருக்கு வந்து தெரியறது இல்லைங்க. இந்த மருதாணி செடி வீட்டில் வச்சிருக்கிறதுனால என்னென்ன விஷயம் எல்லாம் நடக்கும், எதனால வந்துட்டு இந்த வீட்டில் வச்சிருக்கவங்க கட்டாயமா இந்த பதிவு பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு நாம் இந்த பதிவுல பார்க்க போறோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயங்க. இந்த வீடியோக்கு நீங்க பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் எனக்கு பண்ணக்கூடிய ஒரே ஆதரவு சப்போர்ட். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மருதாணி செடி இருக்கிற இடத்துல பில்லி சூனியம் வந்துட்டு நம்மளுக்கு யாராச்சும் எதிரி தொல்லைகள் இருந்துச்சு அப்படின்னு சொன்னா அது வந்துட்டு விலகி ஓடிடுதுங்க. அவ்வளோ ஒரு சக்தி இருக்கு இந்த மருதாணிக்கு. இந்த மகாலட்சுமி தாயார் அதோட வேர்ல குடியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஐதீகங்க. ஐதீகமும் சரி சாஸ்திரப்படியும் சரி இந்த மகாலட்சுமி தாயார் இந்த மருதாணி செடியோட வேர்ல குடியிருப்பாங்கன்னு சொல்லி சொல்லப்படுது. அதனால பாருங்க, இந்த மருதாணி செடி நம்ம வீட்டுல வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னாலே நம்மளுக்கு வரக்கூடிய ஆபத்துகள், கெட்ட நேரங்கள் இது எல்லாமே விலகி போயிருதுங்க. இந்த மருதாணி இருக்கிற இடத்துல குலதெய்வங்களும் சரி மற்ற அனைத்து தெய்வங்களும் சரி, ஏன்னா மகாலட்சுமி தாயார் அந்த இடத்துல இருக்காங்க இல்லையா, அந்த தெய்வ சக்தி அபரிமிதமான தெய்வ சக்தி அந்த இடத்துல இருக்கும்போது அப்போ வந்து அனைத்து தெய்வ சக்தியுமே வந்து அந்த இடத்துல வந்து குடியேறதா ஒரு ஐதீகம். நீங்க இப்ப இந்த நெல்லிச்செடி பார்த்துட்டு இருக்கீங்க பாருங்களேன், இது இதோட மகத்துவம் பாருங்க, அளப்பரியதுங்க. கட்டாயமா வந்துட்டு வீட்டுல நம்ம வைக்கக்கூடிய செடி இந்த தெய்வீக செடிகள்ல இந்த மருதாணி, துளசி, நெல்லி செடி, அடுத்து பார்த்தோம்னு சொன்னா வேப்பிலை செடி, வாழைக்கன்று, இதெல்லாம் இருக்குங்க. இன்னுமே நிறைய செடிகள் இருக்கு. நான் இன்னொரு பதிவுல நம்ம பார்க்கலாங்க. இது வந்துட்டு பெரிய நெல்லிக்காய் இருக்கு இல்லையா, அந்த நெல்லிக்காய் செடி. இந்த நெல்லிக்காய்க்குமே வந்துட்டு பூஜை பண்ற முறை இருக்குங்க. அது வந்து நம்ம இன்னொரு பதிவுல பார்க்கலாம். இந்த மருதாணி செடி வந்துட்டு அவ்வளோ ஒரு மகத்துவம் நிறைஞ்சதுங்க. இந்த மருதாணி செடியிலே இல்லாத சக்தியே கிடையாது. நம்மளுக்கு எப்படி யார் எவ்வளோ பெரிய எதிரியா இருந்தாலும் சரி, நம்மளுக்கு எவ்வளோ ஒரு பில்லி சூனியம் வச்சாலும் சரி, எவ்வளோ ஒரு கெடுதல் பண்ணணும்னு நினைச்சாலும் சரி, ஒரு சிலர் வந்துட்டு நம்ம கிட்ட நல்லா பேசுவாங்க, அந்த பக்கம் போயிட்டு நம்ம நல்லா இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நினைப்பாங்க. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்லாம் இருக்கு. நம்மளுக்கு பில்லி சூனியம் யாராச்சும் வைக்கிறாங்க, நம்மளுக்கு கெடுதல் பண்றாங்க, இல்லை நம்ம வீட்லயே வந்துட்டு ஏதோ ஒரு தீய சக்தி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தோணுச்சு அப்படின்னு சொன்னா கட்டாயம் அந்த மருதாணி செடி வீட்டுல வச்சு வளர்த்து பாருங்க. உங்க தெய்வ சக்தி, அனைத்து தெய்வ சக்தியுமே இங்க வந்து குடியேறிடும். குலதெய்வங்கள்ல இருந்து அடுத்து வந்து எந்த ஒரு தெய்வமா இருந்தாலும் சரி, இந்த வேர்ல இந்த மருதாணி செடி இருக்கு இல்லையா, அந்த வேர்ல வந்துட்டு மகாலட்சுமி தாயார் வந்து குடியேறுவாங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இந்த வேர் பகுதி வந்து அவ்வளவு மகத்துவம் நிறைஞ்சதுங்க.
அதுவும் போக இந்த மருதாணி செடி வைக்கிற இடத்துல செல்வ செழிப்பு அதிகமாக கிடைக்கும். வெற்றிகள், நம்ம எடுக்கக்கூடிய காரியங்கள் எல்லாத்துலேயுமே வந்துட்டு வெற்றிகள் மட்டுமே சேரும். அவ்வளோ ஒரு அபரிமிதமான தெய்வ சக்தி நம்ம வீட்டில் வந்து குடியேறும். நம்மளுக்கு வந்துட்டு கிரக பெயர்ச்சிகளால் வரக்கூடிய ஆபத்துக்களையும் கூட தடுத்து நிறுத்தக்கூடியது. ஏன்னா இங்கே நம்ம மருதாணி செடி வச்சுட்டோம் அப்படின்னு சொன்னாலே அந்த இடத்துல வந்துட்டு அனைத்து விதமான தெய்வ சக்தி வந்து குடியேறி இருக்கு இல்லையா? குலதெய்வத்துல இருந்து இஷ்ட தெய்வத்துல இருந்து அனைத்து தெய்வங்களுமே இந்த மருதாணிக்குன்னு சொல்லி ஒரு தனியான பூஜை முறை இருக்குங்க. அதை நாம வந்துட்டு இன்னொரு பதிவுல நான் வந்துட்டு சொல்றேன். இந்த மருதாணிக்கு பண்ணக்கூடிய பூஜை வெள்ளிக்கிழமைகள்ல, வியாழக்கிழமைகள்ல, செவ்வாய்க்கிழமைகள்ல பண்ணக்கூடிய பூஜை, அப்புறம் நாள் கிழமைகள்ல இந்த மாதிரி டைமிங்ல பண்ணக்கூடிய பூஜை முறைகள்லாம் இருக்குங்க. நிறைய விஷயங்கள் இருக்குங்க. நம்ம சேனல்ல பாத்தீங்கன்னு சொன்னா நிறைய தெய்வீக சம்பந்தப்பட்ட பதிவுகள் இருக்கு. வேணா செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட மேலான கருத்துக்களை கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Take care. Bye.